அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் வர்ம புள்ளி டப்பிங் அதாவது வர்ம புள்ளிகளை தட்டி கொடுப்பதால் நாங்கள் அதை ஆக்டிவேட் பண்றோம் அதாவது அதை நாங்கள் நன்றாக தூண்டி படுக்கிறோம் எங்களோட உடலில் இருக்கும் எத்தனையோ விதமான வர்ம புள்ளிகள் நிறைய வர்ம புள்ளிகள் இருக்கின்றது நாம் இப்பொழுது சில முக்கியமான வர்ண புள்ளி புள்ளிகளை தட்டி கொடுத்து நாங்கள் வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுகின்றோம் இதை ஆக்டிவேட் பண்ணுவதால் என்ன நடக்குதுண்ட நமது ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகின்றது ரத்தோட்டம் சீராக நடக்கிறபடியே நமது உடலில் வந்து நோய்கள் இல்லாது நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கும் மன அழுத்தம் குறைகின்றது மற்றும் வேறு பல பல வியாதிகள் இல்லாது நாங்கள் ஆனந்தமாக ஒரு ஆரோக்கியமாக வாழ்க்கையை செய்யக்கூடியதாக இருக்கும் அது வந்து நாங்கள் ஏன் அப்படி ஒவ்வொரு புள்ளிகளிலேயும் சில பேர் அமர்த்தி கொடுக்குறவே ஆனால் நாங்கள் வந்து இப்போ டப் பண்ணி கொடுக்குறதால அது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்னென்னா நாங்கள் புள்ளிகளை அமர்த்தும் போது எங்களுக்கு எந்த இடத்துல நாங்கள் அமர்த்துறோம்னு தெரியாது ஆனால் அப்படியா டப் பண்ணும் போது அதாவது தட்டி கொடுக்கும் போது அந்த இடம் முழுக்கவே புத்துணர்ச்சி பெறுகின்றது மற்றது படுக்கையா படுக்கையில் இருப்பவர்கள் அதாவது ஒரு ஒரு எக்ஸசைஸும் செய்ய முடியாத ஆக்களுக்கு இப்படி இந்த டப் பண்ணுறதால அதாவது தட்டி கொடுப்பதால் எங்களுக்கு ரத்தோட்டம் சீராக நடக்கிறதால எங்களுக்கு வந்து நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் ஆனப்படியாக இந்த எங்களை இந்த வர்ம புள்ளி வந்து எங்களை உடலில் எல்லா இடங்கள்லேயும் இருக்குது இப்போ நாங்கள் இதை வந்து நாங்கள் இப்பொழுது எவ்வாறு செய்வது என்பதை பார்ப்போம் முதலில் நாங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றியை கூறி அத்துடன் எமது உடலுக்கு நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பிக்கப் போகின்றோம் முதலில் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றியை கூறுகின்றோம் அதுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறும் போது நாங்கள் கைகளை இவ்வாறு தூக்கி வைத்து கொள்ளுங்கள் இவ்வாறு பிரபஞ்சத்துக்கு தூக்கி வைத்துக் பிரபஞ்சத்திற்கு நன்றி பிரபஞ்சத்திற்கு நன்றி பிரபஞ்சத்திற்கு நன்றி இப்பொழுது நாம் எமது உடலுக்கு நன்றி செல்ல போறோம் நாங்கள் உடலை நாங்கள் இப்படி எவ்வாறு என்னென்றால் எமது உடலுக்கு நாங்கள் செல்ல போறோம் அப்ப ஒவ்வொருத்தரும் உங்களோட உங்களோட உடம்புக்கு சொல்ல போறீர்கள் நாங்கள் வந்து எவ்வளவுத்துக்கு சத்தமாக சொல்லும் போது அது வந்து பிரபஞ்சத்திற்கு கேட்கின்றது பிரபஞ்சம் எங்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டு வரும் அதற்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் இப்பொழுது நமது உடலுக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருப்பதற்காக நன்றி என் உடலுக்கு நன்றி என் உடலுக்கு உடலுக்கு நன்றி என் மனதுக்கு நன்றி என் மனதுக்கு நன்றி என் உயிருக்கு நன்றி என் உயிருக்கு நன்றி என் உயிருக்கு நன்றி நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன் நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன் நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன் நான் ஆனந்தமான வாழ்க்கை வாழ்கின்றேன் நான் ஆனந்தமான வாழ்க்கை வாழ்கின்றேன் நான் ஆனந்தமான வாழ்க்கை வாழ்கின்றேன் இவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூறிக்கொண்டு வரும்போது பிரபஞ்சத்திற்கு எமது அதிர்வலைகள் போய் அது மீண்டும் எங்களுக்கு அதை திரும்ப கொடுக்கின்றது இப்பொழுது நாங்கள் பயிற்சிக்கு செல்வோம் பயிற்சிக்கு செல்ல முதல் நாங்கள் எப்பவும் மூச்சை கவனிக்க வேண்டும் எனவே இப்போ பிராணமுத்திரை என்று சொல்லப்படும் பிராணமுத்திரை செய்யப்போறோம் பிராணமுத்திரை என்பது இந்த ரெண்டு விரல்கள் ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் இப்படி வையுங்கள் மற்றது சின்ன விரல் கட்டை விரல் மோதிர விரல் இதை இப்படி செய்து கொண்டு இப்படி திருப்பி உங்களோட மடியில் வைத்துக் கொள்ளுங்கள் பதினாறு மூச்சு உள்மூச்சு வடி மூச்சு அதாவது ஆழ்ந்த சுவாசம் எடுக்கின்றோம் ஆழ்ந்த சுவாசத்தை நான் என்னோட மனதிற்கு கவுண்ட் பண்ணி கொண்டிருக்கின்றேன் நீங்கள் உங்கள் மனதிற்கு கவுண்ட் பண்ணுங்கள் பதினாறு சுவாசம் உள்மூச்சு வழிமூச்சு ஆழ்ந்த சுவாசம் வயிற்றிலிருந்து உங்களோட சுவாசத்தை எடுத்து கொள்ளுங்கள் எப்பொழுது நாங்கள் தொடங்குவோம் மூச்சை உள்மூச்சு வழிமூச்சை அடுக்கின்றோம் ஆழ்ந்த சுவாசம் இப்பொழுது நாங்கள் பதினாறு ஆழ்ந்த சுவாசம் உள்மூச்சு மூச்சை செய்துவிட்டோம் இப்பொழுது நாங்கள் பயிற்சிக்கு செல்வோம் முதலாவதாக நாங்கள் எமது கைகளை தட்டிக்கொள்வோம் ஒவ்வொரு ஒவ்வொரு பயிற்சியும் முப்பது தரம் போகின்றோம் நான் மனதிற்கு கவுண்ட் பண்ணுகின்றேன் நீங்களும் உங்கள் மனதிற்கு கவுண்ட் பண்ணுங்கள் நாங்கள் கவுண்ட் பண்ணி முடிஞ்ச பிறகு நான் அடுத்த பயிற்சியை தொடங்கவே நீங்கள் என்னை கவர் பார்த்து அடுத்த பயிற்சிக்கு போகலாம் இப்பொழுது நாம் கையை தட்டப் போகின்றோம் முப்பது தரம் அடுத்த பயிற்சி உங்கள் உள் கைகளை ரெண்டு ரெண்டு கைகளையும் தேய்க்கின்றோம் முப்பது தரம் இப்பொழுது அடுத்த பயிற்சி நிகங்கள் எங்கட நிகங்கள் எல்லாத்தையும் தேக்கப் போகின்றோம் முப்பது தரம் அடுத்தது இப்படி எங்கட உள்ளுக்குள்ள அதாவது இந்த இடையில எல்லாம் கிணக்க புள்ளிகள் இருக்கு அதை நாங்கள் இப்பொழுது முப்பது தரம் செய்ய போகின்றோம் இப்பொழுது அதாவது கையை வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கையால நுப்பது தரும் அடுத்த கை தட்டும் பொழுது உங்களுக்கு நோகும், அது நோகவனம் கட்டாயம் இப்பொழுது இப்படி கையை வைத்துக் கொள்ளுங்கள் இதுல முப்பது இப்பொழுது மற்ற பக்கம் இப்பொழுது இந்த கையை இப்படி வைத்துக்கொண்டு கொண்டு இதை தட்டப் போகின்றோம் முப்பது தரம் இப்பொழுது அதையே நாங்கள் தேய்க்கப் போகின்றோம் இப்பொழுது மணிக்கட்டு முப்பது தரம் முப்பது மற்ற மணிக்கட்டு இப்பொழுது கையை இப்படி வச்சிருங்கள் இப்பொழுது இந்த பக்கம் முப்பது தட்டுங்கள் தட்டுங்கள் இப்போது தேக்கப்போகு அடுத்தது நாங்கள் வந்து இந்த இதில் வந்து இந்த கை ரெண்டும் பொருத்த முழங்கைக்கு கிட்ட இப்படி வைத்து கொள்ளுங்கள் கஃப் பண்ணுங்கள் முப்பது தரம் விரிக்கி அடி அதே மாதிரி கை காஃப் பண்ணிட்டு இப்பொழுது நெஞ்சு பகுதி நெஞ்சு பகுதி செய்யும்போது இப்படி திருப்பக்கூடாது இப்படி நேராக வச்சுக்கொண்டு நிற்பது ஒன்று அடுத்த பக்கம் இப்பொழுது நமது வயிறு வயிற்றுல நாங்கள் சாப்பிடற சாப்பாடு எல்லாம் சுமிப்பேன் பார்த்துக்காக இடது கையை உங்களோட வயிற்றின் மேல் வையுங்கள் வலது கையை வைத்து கிளாக் வைஸ் அதாவது ஒரு பக்கத்தால பத்து தர பெண் ஆன்டி கிளாக் வைஸ் செய்ய வேணும் பத்து அடுத்த இப்பொழுது உடாம்பு மேல் உடாம்பு முழுக்கா முடிச்சிட்டு இப்போ கீழ் விட கீழுக்கு வர்றேன் கீழே கலும்பி நின்று நீங்க உங்களோட பெண் காலுக்கு தட்ட போகின்றோம் அதுக்கு வந்து முப்பது தட்டுங்கள் முப்பது இப்பொழுது எங்களுடைய இந்த இந்த இடத்துல உங்களோட கால் உம் கால் எல்லாம் வந்து மேலும் உங்களை வயிற்றுக்கு கீழே இந்த இடையில ஒரு கேவ் மாதிரிக்கு அந்த இடத்துல தட்டுறான் இப்பொழுது வந்து நாங்கள் குதிக்கால நிக்கப் போகின்றோம் முப்பது அதே முப்பது நீங்கள் செய்யலாம் மேல போய் கீழே வாடுறேன் எலும்ப முடியாக்கல் இருந்தபடியும் செய்யலாம் எலும்பித்தான் செய்யணும் என்று இல்லை இந்த பயிற்சிகள் முழுக்க நீங்க இருந்து கொண்டு கூட செய்யலாம் மற்றது பொழுது கதிரையில் வந்து இருங்கள் நாட்காலில் இருக்கலாம் இருந்துட்டு முழு மொடியையும் சும்மா டேப் பண்ணுவோம் காலிலிருந்து கீழே உடம்பு முழுக்க டப் பண்ணிங்க தலையிலையும் தட்டி மோத்திலையும் தட்டி உடம்பு முழுக்க இப்ப நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி இருக்கின்றோம் இப்பொழுது நாங்கள் ஒரு கண்களை மூடி மூன்று ஆந்த சுவாசம் உள் மூச்சு வழி மூச்சை எடுத்து நாம் எமது இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்காக முன்பெறுவோம் இப்பொழுது நீங்கள் கையில திரும்பவும் பிராண முத்துரை அடுங்கள் பிராணமுத்துறை அது மிக இம்பார்ட்டன்ட் இந்த ரெண்டு விரல் கட்டை விரல் சின்னி விரல் மூதிர விரல் இந்த ரெண்டும் இப்படி இருக்கும் மடியில் வையுங்கள் ஆழ்ந்த மூச்சு உள் மூச்சு ஆழ்ந்த மூச்சு வயிற்றில் இருந்தடுங்கள் அதை பேந்து வழியில் விடுங்கள் இன்னொரு மூச்சு உள் மூச்சு வழி மூச்சு இன்னொருக்க உள்மூச்சு வழிமூச்சு இப்பொழுது அவள் உடலிற்கு எல்லோ எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்து பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்து இந்த பயிற்சிகள் செய்வதால் நாம் எவ்வளவுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் யோகா பயிற்சியோ என்ன பயிற்சியோ நடைப்பயிற்சியோ செய்யாவிட்டாலும் இதை செய்யும்போது எல்லா உடம்பு முழுக்க ஆக்டிவேட் பண்ணப்பட்டு எங்களுக்கு சீரான இரத்த கிடைப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் நாங்கள் ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்க்கை வாழலாம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம் அனைவருக்கும் நன்றி